ஓம் நமச்சிவாய. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் சொல்ல போகிற விஷயம், ஜோதிடத்தில் ஒரு சில விஷயங்கள் நல்லது சொல்கிறத எடுத்துக்கிறது இல்லை. அதை வந்து இப்போது சாதாரணமாக எடுத்துக்கிட்டாக்கா, இது வந்து இன்னைக்கு வந்த ஜாதகம், இன்னைக்கு வந்து இன்னைய இன்றைய தேதியான பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எனக்கிட்ட வந்த ஜாதகத்தை பற்றினது. நான் எப்போதுமே நான் யூடியூப்பில் போடக்கூடிய விஷயங்கள் எதுவுமே ஒரு கற்பனையோ இல்லை இன்னொருத்தர் சொல்கிறத கேட்டு இங்கே போடுறதே கிடையாது. எனக்கிட்ட வர ஜாதகங்களில் உள்ள விஷயத்தை தான் போடுறது. அது போடணும்னாலே எனக்கு நேரம் பத்தாது. அதில் முக்கியமானதை வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய விஷயமா இருக்கிறத மட்டும்தான் போகிறேன். இன்னைக்கு வந்து ஜாதகத்தில் ஒருத்தரோட ஜாதகம், அது ஆனா பெண்ணான்றதை நம்ம விளக்க வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு அவங்க பார்த்துட்டு போயிருக்கனால அவங்கள பற்றினது தெரியும். அவங்களுக்கு சனி தசா போகுது, செவ்வாய் புத்தி நடக்குது. சனி பகவான் கன்னி லக்னத்துக்கு ஆறாம் இடத்தது, செவ்வாய் பகவான் கன்னி லக்னத்துக்கு எட்டாம் இடத்தது. இந்த செவ்வாய் புத்தி நடக்கக்கூடிய காலமாகப்பட்டது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருடம் ஒரு மாதம் ஒன்பது நாள். இந்த காலத்துல திருமணம் செஞ்சுட்டாங்க. இந்த சனி தசாவில் செவ்வாய் புத்தி நடந்தால் இது ஆறுக்கு எட்டுக்கும் அதிபதியான தசா புத்தி வேற. இந்த காலத்துல திருமணம் செய்யக்கூடாது. ஆனா நிறைய பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா பொருத்தம் பார்த்துருக்காங்க. அவங்க பொருத்தம் பார்த்தப்போ அதுல ரெண்டு பேர் இப்ப செய்யக்கூடாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு கெட்டது சொல்றதை எடுத்துக்க மாட்டாங்களே, அதனால அடுத்தவங்கள்ட்ட போய் பார்த்துருக்காங்க. அவங்க வந்து செய்யலாம், நல்லா இருக்குன்னு ஒரு பொருத்த பேப்பரையும் கையில கொடுத்துருக்காங்க. அதையும் எனக்கு கொண்டாந்து கொடுக்குறாங்க. அதுல திருமணம் செய்யலாம், நாலு பொருத்தம் இருக்குன்னு போட்டிருக்குது. அதை வச்சு திருமணம் செஞ்சுட்டாங்க. இப்போ திருமணம் செஞ்சு திருமணம் பிரச்சனையில வந்து நிற்கிறதுக்கு அப்புறம் எனக்கிட்ட வந்தாங்க. அவங்க ஜாதகத்தை ரெண்டு பேர்த்து ஜாதகத்தையும் வாங்கி நம்ம பார்க்குறோம். அந்த பொண்ணோட ஜாதகத்துல சனி தசாவில் செவ்வாய் புத்தி போகுது. பொண்ணோட ஜாதகம்னு சொல்லிட்டோம், பரவாயில்ல. அது சனி தசா செவ்வாய் புத்தி போகுது. கல்யாணம் நடந்து பத்தே நாள் தான் ஆகுது, பன்னெண்டு நாள் தான் ஆகுது. இந்த பன்னெண்டு நாள்ல அந்த பொண்ணு இப்போ எனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லுது. இது எதனால? அந்த சனி தசாவில் செவ்வாய் புத்தி காலங்கள் கெடுபலன் தரக்கூடிய காலங்கள்ல இவங்க திருமணம் செஞ்சு வச்சதோட அமைப்பு தான். அதனால ஜோதிடர்கள் யாரும் இந்த பொருத்தம் கம்ப்யூட்டர்ல போடுறது, கணினியில வர பொருத்தத்தை மட்டும் வச்சு பார்த்தீங்கன்னாக்கா திருமண பொருத்தம் முடிவு சொல்றது கிடையாது. இவங்களா போய் எடுத்து திருமணத்தை முடிச்சுட்டாங்க. இப்போ அதோட அவஸ்தையை அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நம்ம அவங்கள்ட்ட சொல்லிட்டோம், கொஞ்ச நாள் பொறுத்துருங்க, உங்க பொண்ணு திருப்பி போகும்போது அதில் சங்கடம் வரும்னு சொல்றோம். அவங்க கேட்கறது கேட்காத அவங்களோட விருப்பம். நம்ம சொல்ல வேண்டிய சொல்ற இந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பாதிப்பான காலமாக இருக்குது. பன்னெண்டு நாள்லயே வந்திருக்குது அப்படின்னாக்கா அது எவ்வளோ பெரிய ஒரு சங்கடமான சூழ்நிலை தாய் தகப்பனுக்கு கொடுக்குன்னு பாருங்க. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, தகப்பன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரிஞ்ச ஒரு மாதிரி அவரே கம்ப்யூட்டர்ல ஒரு பொருத்தம் பார்த்து செஞ்ச வேலை தான் இது. இதனால வந்த பாதிப்பு தான். அதனால எல்லாருமே ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து பொருத்தம் பார்த்து முடிவு பண்றதை பார்த்துக்கோங்க. ஓம் நமச்சிவாய, வாழ்க வளமுடன்.